புரியுதா? புரியுது. வேற
அண்ணா, பராசக்தி படம் இன்னைக்கு வெளியாகுதுல தமிழ்ல வந்து பாத்தீங்கன்னா தமிழ் வாழ்கன்னு எழுதிருக்காங்க. அதே தெலுங்கு படத்துல தெலுங்கு வாழ்கன்னு எழுதிருக்காங்க. வரலாற்றை மாற்றி எழுதக்கூடிய வேலையை செய்கிறார்கள். இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
வியாபாரி என்ன செங்கச்சி செய்வான்? வரலாறை வரலாறா பதிவு பண்ண முடியாது. வியாபாரத்துல நீங்க செய்ய முடியாது. பொன்னியின் செல்வன் ஒரு படம் பார்த்தீங்க, அதுதான் என் பாட்டனுடைய வரலாறா நீங்க நம்புறீங்களா? அது ஒரு புதினம். புதினம், இலக்கியம், புராணங்கள், இதிகாசங்கள் பொய் பேசும். வரலாறு பொய் பேசாது, பொய் பேசக்கூடாது. உள்ளதை உள்ளபடியே பதியணும். இவர்கள் ஆந்திராவில படம் வெளியிடும் போது நாங்க இந்தியை எதிர்த்தோம்னு போட முடியாது. புரியுதா உங்களுக்கு? நீங்க இந்தி பேய வெளியேறலாம் சொல்ல முடியாது. அங்க வட இந்தியால போய் இப்ப இந்திய பேன் இந்தியா படமா இதை ஆக்க முடியாது. இந்த மண்ணில் பார்த்ததோட நீங்க நின்னுக்கிறணும். இப்ப இங்க பெரியார்னு ஒரு படம் வந்துச்சுல்ல, வந்துச்சுல்ல தங்கச்சி? இப்ப பெரிய சீர்திருத்தவாதிகள், முற்போக்குவாதிகள். ஆந்திராவில் அந்த படம் வெளியாகும் போது ராமசாமி நாயக்கர்னு வந்துச்சா? எப்படி வந்துச்சு? எப்படி வந்துச்சு? எப்படி சேட்டை எப்படி? ஆமா. அப்ப அதெல்லாம் அது பேசிட்டு கூடாது, அதை விட்டுறணும். இப்ப வட இந்தியாவில போய் இந்திய எதிர்ப்பு போராடுறதுக்கான அவன் தாய்மொழி எதிர்த்து போராடின படத்தை கொண்டு அவன் வெளியிடுவானா தங்கச்சி? அதை விட்டுருங்க. அது ஒரு திரைக்கலைங்கிறது இன்னைக்கு வர்த்தகம் ஆயிடுச்சு.